எல்லாருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மதிய வணக்கம்டா. எல்லா பக்கம் தொண்ணூத்தி மூணு எடுங்கடா. எடுத்துட்டீங்களா? பாடம் பேர் வந்து ஏழாம் பாடம், பைத்தான் செயற்கூறுகள். செயற்கூறுகள்ன்றது நம்ம ஃபர்ஸ்ட் பாடமே பார்த்துருக்கோம். எல்லாம் ஃபர்ஸ்ட் பாடம் தெரியும் நடத்தியிருக்கிறாங்களாடா. அறிமுகம் பார்க்கலாம்டா. அறிமுகம் எல்லாரும் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்காக வடிவமைக்கப்பட்ட பெயரிடப்பட்ட குறிமுறையின் தொகுதியே செயற்கூறு எனப்படும். புரியுதாடா? திரும்ப திரும்ப படிக்கிறேன். ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்கு வடிவமைக்கப்பட்ட, இப்போ ஒரு செயலை செய்வதற்காகவே அதை உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. குறிமுறை தொகுதியே செயற்கூறு எனப்படும். அதுக்குன்னு ஒரு பேர் வச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு செயல் செய்தா அது இந்த செயல் அந்த செயல்னு இல்லாம ஒரு வேலை, அதை இப்ப எப்படி சொல்றது, பெயிண்ட் அடிக்குதுன்னா அதுக்குன்னு பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆஹ் மிஷின் சூப்பரா இருக்கு. அதுல பயன்படுத்தப்படுவது வந்து ஒரு நிரல் எழுத்து படிக்க, சோதிக்க மற்றும் பிழை திருத்தம் வேலைகளை செய்ய எளிதாக்குகிறது. இப்போ வந்து நம்ம மனுஷங்களால வந்து எல்லாத்தையுமே கணிக்கிட முடியாது. அதனால இப்ப நம்ம வந்து கம்ப்யூட்டர், பைத்தான், நிரல்கள் நிரல்கள்லாம் நிறைய. அமைதியா இருங்கடா, அமைதியா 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 இருங்கடா. நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியணும்னா நீங்க அமைதியா இருந்தாதான் புரியுதா? இப்போ நம்மளால கூட்ட முடியாத கணக்கெல்லாம் மிஷின் கால்குலேட்டர் இருக்கவே கூட்டிக்கிறோம். அதுக்காக அதை அந்த மாதிரி தான் இதுவும்.
அப்ப சார் கால்குலேட்டர் எக்ஸாம்
சும்மா சின்ன கணக்கைகள்லாம் எடுத்துட்டு போக கூடாது இல்லடா.
ஐயா நீங்க போறதுன்னா
சரிடா சரிடா சரிடா, வேணா வேணா, போதும் போதும், நிறுத்திக்கலாம்.
வெளியில போகாதீங்க.
அடுத்த பாயிண்ட் பாருங்கடா, செயற்குருவியின் முதன்மை நன்மைகள். குறிமுறை மீண்டும் மீண்டும் எழுத எழுதுவதை தவிர்த்து குறிமுறையின் மறுபயனாக்கத்திற்கு உதவுகிறது. அப்படின்னா என்ன சொல்றாங்க, அது திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் பயன்படுத்தலாம், அதுக்காக இதை பயன்படுத்துறாங்கன்றாங்க. செயற்குருவியின் முதன்மை நன்மை, முதல் நன்மைடா நமது பண்பா ஒரே கொளுத்துறாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது பாயிண்ட்டுடா, இது ஒரு த்ரீ மார்க்கா இருக்கும்டா, த்ரீ மார்க்குன்னு நினைக்கிறேன். இருங்க பாருங்க. அதெல்லாம் சொல்றது கஷ்டம், எல்லாரும் படிச்சுக்கங்க.
இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்
நமது பயன்பாட்டிற்கு சிறந்த கூர்நிலையை வழங்குகிறது. அதாவது கூர்நிலைனா எலமெண்ட், எப்படி சொல்றது,
எலமெண்ட்னா
டேய் குறிப்பு பாருங்கடா. செயற்கூறுகள் என்பது குறிப்பிட்ட செயலை செய்வதற்காக தொடர்புடைய கூறுகளின் தொகு தொகுதி ஆகும். செயற்கூறுகளின் வகைகள். செயற்கூறுகளின் வகைகள்னா நாலு இருக்குடா, அதை நான் படிக்கிறேன் பாருங்க. பயனர் வரையறுக்கும் செயற்கூறு, அது வந்து இங்கிலீஷ்ல கொடுக்கல, நான் சொல்றேன் எழுதிங்க. User define function. U S E R user define D E F I N.
Cameraman action packing.
அடுத்ததுடா ரெண்டாவது உள்ளிணைந்த செயற்கூறு பில்ட் இன் ஃபங்க்ஷன். ஏ பில்ட் இன் ஃபங்க்ஷன்ரா B U I L T. உள்ளிணைந்தனா அது ஏற்கனவே வந்து ஏற்கனவே அதை வந்து வடிவமைச்சிருப்பாங்கடா.
அது நீங்க பச்சி சொல்லுங்க ஐயா.
சரி அப்புறமா சொல்லுவேன், ஃபர்ஸ்ட் வகைகள் சொல்லிடுறேன்.
நீங்க ஃபர்ஸ்ட் படிங்கய்யா.
லாம்டா ஃபங்க்ஷன்னா இது இங்கிலீஷ்லயும் லாம்டா ஃபங்க்ஷன் தான் இருக்கு. தச்சுயிற்சி செயற்கூறு ரிவர்சன் ஃபங்க்ஷன்ரா, ரிகர்ஷன் ஃபங்க்ஷன்ரா. ஃபைவ் மார்க் நினைக்கிறேன், ஃபைவ் மார்க்கா பாத்துக்கோங்க.
பயமா இல்லையா?
செயற்கூறுடா. அடுத்தது பாரு, டேய் பேசாதடா.
சரிடா.
நான் நடத்தமா நான் ப்ரிப்பேர் பண்ணது நடத்தணுமா வேணாமாடா?
வேணாடா.
ஐயா
அது கீழே பாருங்கடா, பயனர் வரையறுக்கும் செயற்குறு அப்படின்னா என்ன சொன்ன? User define function. விளக்கம்டா. தொண்ணூத்தி மூணுல கடைசியா இருக்கு பாரா, தொண்ணூத்தி மூணு பக்கம் இருக்கா ஃப்ரண்ட் பேஜ்லயே அந்த நாலு கீழே இருக்கா?
சரிங்க ஐயா, இருங்க ஐயா.
ஏய் பாருடா, பே சரவணா என்ன என்னடா பாரு பாரு, கீழே பாரு.
ஐயா என்ன உங்க என்ன பண்ண முடியும்?
பயனர்கள் தாங்களாகவே வரையறுக்கும் செயற்குறு
என்னடா வச்சுக்கிறாங்க?
உள்ளிணைந்த செயற்குருடா. அது வந்து பில்டிங் ஃபங்க்ஷன் பைதான் உள்ள உள்ளடக்கப்பட்ட செயற்குறு அப்படின்னா ஏபி எஸ் செயற்குரு எழுதிங்கடா. லாம்டா செயற்குறு பெயரில்லாத செயற்குறுகள். இப்போ வந்து ஒருத்தவங்க தெரியலன்னா அவங்கள நம்ம எதுவும் அந்த வழி கேட்டாங்கன்னா சொல்றோம்ல, அவங்க யாருன்னு தெரிய தேவையில்ல, அவங்க கேட்ட கொஸ்டினுக்காக பதில் சொல்றோம்ல, அதான்டா தச்சுயிற்சி செயற்குறு. ரிவர்ஸ் ஃபங்க்ஷன் தச்சு தச்சுயிற்சியாக தன்னைத்தானே அழைத்துக் கொள்ளும் செயற்குறு.
இப்படி போனால் தெரியும்.
அடுத்தது செயற்குறியின் வரையறுத்தல். என்னடா எல்லாருமே கீழே குனிஞ்சிட்டு இருக்கீங்க?
ஐயா புரியவே கத்துங்க ஐயா, நாங்க இருந்து பாக்குறோம்.
சரி, அப்ப கீழே
நிமிர்ந்து பார்த்தா
செயற்குருவை வரையறுத்தல். டேய் பாருங்கடா, புக்க பாருங்கடா. ஒரு செயல்பாட்டை உருவாக்கி அதை பயன்படுத்த செயற்குறியினை வரையறுக்க வேண்டும். என்ன சொல்றாங்கன்னா, செயற்குருவை வைத்து தரப்பட்டுள்ள பயனர்களை வரையறுக்கணும்டா.
சரிடா.
இந்த செயற்குருவின் தொடரியல் பார்க்கலாம்டா. கீழே இருக்கு பாரு. டிஃபைன் ஃபங்க்ஷன் நேம் பர்ம
பேராமீட்டர்.
பேராமீட்டர் ஒன்னுடா, பேராமீட்டர் டூ. அதுல வந்து பிளாக் பிளாக் ஆஃப் ஸ்டேட்மெண்ட்ல வந்து எத்தனை குறிமுறை எழுதலாம்.
சரிங்க ஐயா. சூப்பர் ஐயா.
Return experience experience noun.
ஐயா ஐயா
அடுத்தது அப்படியே தொகுதி வாங்கடா.
வந்துட்டேன் ஐயா.
தொகுதி என்பது ஒன்று அல்லது ஒன்றிற்கு மேற்பட்ட வரிகளுடைய குறிமுறையை குழுவாக ஒன்றிணைப்பது ஆகும். எனவே இது இயக்கப்பட இயக்கப்படும் போது அதை நிறைவேற்றும் போது ஒரு பெரிய வரிசையின் கூற்றுகளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அடுத்தது அதுல பயனரின் வரையறுத்தல் வரையறுக்கும் பாருங்கடா.
ஐயா ஜோயலுக்கு ஒன்றும் புரிய மாட்டேயா?
என் ஜோதிக்கே புரியல,
பயனர் வரையறு
ஐயா அவ ஜெயிக்க புரியுது ஐயா.
சரிடா சரிடா சார் புரியுற மாதிரி நடத்துறேன்டா. எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு ஒண்ணு பாருங்க. எஃப் அலோன்னு இருக்குடா. அதுல வந்து செயற்குருவின் பெயரை வந்து கொடுக்கல, அளவுருக்கள் இல்லை.
ஐயா இங்க
அதுல அளவுருகள் வந்து அது இல்ல பாத்தீங்களா? அந்த ஃபங்க்ஷன்ல பாருங்கடா, அளவுரு இல்ல. அப்ப என்ன கொடுக்குறாங்க? பிரிண்ட் அலோ பைத்தான் ரிட்டர்ன் அப்படின்னா என்ன ஆகும்?
ஐயா
திருப்பினா ரிட்டர்ன் ஆயிடும்.
ஐயா ஐயா ஆரோக்கியம் ஆறு ஆறு அவர் சொல்ல மாட்டார்.
ஆர்மன்ஸ் ஆர்மன்
ஏழு புள்ளி ரெண்டு ரெண்டு பாருங்க. சரவணா, நம்ம எதிரா பார்க்கணும்?
ஐயா ஏழு புள்ளி மூணு
எந்த எந்த தலைப்பு புரியல?
ஐயா முடிஞ்சிச்சா ஐயா?
இரு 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 இரு. எந்த எந்த இதுடா? எந்த தலைப்பு பாட்டு இருக்கிறோம்?
பாடம்
சரி, அதை எழுந்து சொல்லு.
தோப்பு கண்ணு போடணும் இல்லையா?
எழுந்துடுறா, எழுந்துரு.
நீங்கடா டேய். ஐயா ஐயா என்ன சொல்லுகிறாரு? பாடத்தை நடத்தினுக்கிறாரு. ஒரே இல்லையாடா?
அதுல எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு ஒண்ணுன்னு ஒரு ஃபங்க்ஷன் கொடுத்துக்கிறாங்கல்ல, அதை படி.
Def hello.
Hello,
Python
அதுல அகப்புருக்கு இருக்கா இல்லையா?
இருக்குது.
இருடா சொல்லு.
இருக்குதா? திருப்பணம் பாரு.
ஐயா என்னடா பார்க்குறாரு?
நான் சொல்ல செயற்கூறுகளின் நன்மைகள்டா. ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். பயனரின் செயற்கூறு ஒரு குறிப்பிட்ட செயலை செய்வதற்காக வடிவமைக்கப்பட்ட பெயரிடப்பட்ட குறிமுறையின் தொகுதியே செயற்கூறு எனப்படும். அதுல வந்து நாலு நாலு பண்புகள் பார்த்தோம், ரெண்டு நன்மைகள் பார்த்தோம்டா. அதே மாதிரி தான் இங்க மூணு நன்மைகள் கொடுத்துருக்காங்க, அதை பார்க்கலாம். செயற்கூறு செயற்கூறுகள் ஒரு நிரலை சிறு தொகுதியாக பிரிக்க உதவுகிறது. அது வந்து மொத்தமா வச்சு ஃபங்க்ஷன் பண்ணாம சின்ன குட்டி குட்டியா எப்படி சொல்றது,
சிறு சிறு ஐயா.
ஆஹ் சிறு சிறுவா பிரிந்து அதை ஒரு தொகுதி தொகுதியா, தொகுதி ஒண்ணு தொகுதி ரெண்டுன்னு பிரிச்சு அது மொத்தமா கடைசி இரா சொல்ல வரேன்டா, சொல்ல வர்றேன் என்ன.
ஐயா பார்ட் பார்ட்டா எடுத்துக்கோ.
ரெண்டாவது பாயிண்ட் பாரா, குறிமுறையின் மாறு மறுபயனாக்கத்திற்கு உதவுகிறது.
ஐயா இருக்குது ஐயா, சொல்லு ஐயா.
சரிங்களா? வந்து நடத்தாவா
ஐயா வேணாம் ஐயா,
என்ன அப்ப என்ன சொல்ல வரா? நீ எங்க சொல்லிட்டே இருக்கல, நான் எப்ப சொல்றது?
ஐயா நீங்க சொல்லுங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அப்போ
அது?
நீ நடத்தல அப்ப இருக்குடா உனக்கு.
சூப்பர் ஐயா.
ஒவ்வொரு முறையும் கூற்றுகளின் வரிசைகளை இயங்கும் போது நாம் அந்த செயற்கூறினை அழைத்தல் அழைத்த அழைத்தால் போதுமானது. நம்ம அதை அழைத்தாலே போதும், அது வந்து அந்த செயலை செஞ்சிரும்டா. செயற்கூறினின் செயல்ப செயல்பாடுகளை மற்றும் செய்வது எளிதாகிறது. இது வந்து யூஸ் பண்ணா ஒரு வேலை வந்து ஈஸியாகுதான். செயற்கூறினை அழைத்தல். இதுல பாரு, எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி ரெண்டு ஒண்ணு கொடுத்த மாதிரி தான் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, டெஃப் அலோ, அதுல வந்து செயற்கூறு பெயர், அது வந்து பிரிண்ட் அலோ பைத்தான் இருக்கு, ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. இங்க வந்து அவுட்புட் கொடுத்துருக்காங்க பாரா. இருக்காடா?
இருக்குது ஐயா.
எவனோ ஒருத்தனாவது வாய் தரங்கடா, எதுவும் சொல்லாம கீழே ஆ சொல்றா.
ஐயா ஹலோ போயிட்டான் இருங்க ஐயா. பேசுனா பேசுறேன்,
அடுத்த பக்கம் தொண்ணூத்தி ஆறு எடுங்கடா.
பேசுனா பேசுறேன்.
செயற்கூறினில் அளவுருக்களை அனுப்புதல்ரா. அதை பாத்தியா? அளவுருக்களை செயற்கூறுக்கு அறிவிக்கலாம். Def function name parameter S separated by comma அப்படின்னு கொடுத்துக்கிறாங்கடா. அதுக்கப்புறம் எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி நாலு பாரு.
சொல்லுங்க ஐயா.
சரவணா புக்கா பாரு.
ஐயா.
அந்த டபிள்யூல மூணு அண்டு ஹெச்ல வந்து அஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்புறமா ரிட்டர்ன் டபிள்யூ, அது வந்து ஸ்டார்னா என்னடா, பெருக்கல்டா. அஞ்சாம் பாடத்துல பார்த்துருக்கேன்.
ஐயா இது கமாண்டா.
கீழடா ரிட்டர்ன்ல பாருங்கடா, ரிட்டர்ன் ரிட்டர்ன்.
இவன் சொன்னான் ஐயா, இவன் சொன்னான்.
சரி சரி, அது வந்து பெருக்கம் ஏரியாவில் வந்து அதை செஞ்சிடும். மூணு கமா அஞ்சுன்னு கொடுத்துக்கிறாங்கடா. செயற்கூறின் செயல் உறுப்புகள் ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட். ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட்லயே நாலு இருக்கு பாரு. சைடில் கொடுத்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கு பாரு. செயற்கூறின் செயல் உறுப்புகள் ஃபங்க்ஷன் ஆர்குமெண்ட்ஸ். தேவைப்படும் செயல் உறுப்புகள் அப்படின்னா ரிக்வயர்ட் ஆர்குமெண்ட், சிறப்பு சொல்கள் செயல் உறுப்புகள், கீவேர்ட்ஸ் ஆர்குமெண்ட், தானமை தானமை செயல் உறுப்புகள் டிஃபால்ட் ஆர்குமெண்ட், மாறும் நில நீள செயல் உறுப்புகள் வேரியபிள் லென்த் ஆர்குமெண்ட், அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது தேவைப்படும் செயலுறுப்புகள். அதில் வந்து செயலுறுப்புகளை சரியான இடைவரிசையில் செயற்குறிக்கு அனுப்புவதே தேவைப்படும் செயலுறுப்புகள் எனப்படும். அதை அண்டர்லைன் பண்ணிக்கடா. அடுத்தது சிறப்பு சொல் செயலுறுப்புகள், கீவேர்ட். அளவுருக்கள் பெயரை அளவுருக்கள் பெயரை அடையாளம் கண்டு கண்ட பின்பு சிறப்பு சொல் செயலுறுப்பானது செயற்குறியினை அழைக்கிறது. இப்போ பார்த்த உடனே அழை அதை அந்த சிறப்பு சொல்லுன்னு தெரிஞ்ச உடனே அதை திருப்ப நான் அழைக்குதுடா. அப்படியே வந்தீங்கன்னா தானமைவான செயற்குறு, தானமைவான அதுவே நம்ம அதை பைத்தான் செயற்குறியை அழைக்கும் பொழுது எந்த மதிப்பு கொடுக்க கொடுக்கப்படவிட்டால் இல்லையெனில் செயலுறுப்பானது தானாகவே மதிப்பை எடுத்துக்கொள்ளும். இப்போ நம்ம எதையும் மென்ஷன் பண்ணலனா அதுவே அந்த மதிப்பை எடுத்து அதை வந்து ஸ்டோர் பண்ணுடா. அதுக்கு வந்து தானமைவு செயலுறுப்புனா டிஃபால்ட் ஆர்குமெண்ட்னு சொல்லுவாங்க. மாறுநிலை செயலுறுப்புகள். மாறுநிலை செயலுறுப்புகள்னா வேரியபிள் லென்த் ஆர்குமெண்ட். சில சமயங்களில் ஏற்கனவே குறிப்பிடப்பட்ட செயலுறுப்புகளை விட அதிகமான செயலுறுப்புகளை அனுப்ப வேண்டிய தேவை இருக்கும். இப்போ வந்து மீண்டும் செயற்குறியினை வரை மறுவரையறையை செய்து செய்வது கடினமாக சொல்ல அதற்கு சொல்ல அதற்கு பதிலாக மற்ற மாறும் நீளம் செயலுறுப்புகளை பயன்படுத்தலாம். அதுல வந்து கீழே வந்து ரெண்டா லாஸ்ட்ல வந்து ரெண்டாவது லைன் பாருங்கடா. மாறாக இந்த செயலுறுப்புகளை குறிப்பிடுவதற்கு ஸ்டார் குறியீடு பயன்படுத்தப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தோம்ல, பக்கம் தொண்ணூத்தி ஆறு எடுங்கடா. அதுல வந்து ஏழு புள்ளி நாலு, அதுல வந்து ரிட்டர்ன்ல டபிள்யூ ஸ்டார் ஹெச்ன்னு கொடுத்துருந்தாங்க பார்த்தியா, அந்த மாதிரி அந்த மாதிரி இது தான்டா இருக்கும்.
எங்க கேக்குறா? ஏழு புள்ளி நாலு.
பக்கம் நூறு எடுங்க. எடுத்தீங்களா? இங்க பாருங்க, மாறி நீள செயலுறுப்புகளின் செயலுறுப்புகளை இரண்டு வழிகளில் அனுப்பலாம். அதுல வந்து சிறப்பு சொற்கள் சொற்களற்ற மாறி செயலுறுப்புகள், சிறப்பு சொல் மாறி செயலுறுப்புகள். சிறப்பு சொல் சொற்களற்ற மாறி செயலுறுப்புகள் டப்புள்ஸ் என்று அழைக்கின்றோம். இதை பற்றி விவரி விவர விரிவாக பின்வரும் பாடங்களில் காணலாம். டப்புள்ஸ் பாடமா?
ஒன்பதாவது பாடம் ஐயா.
ஒன்பதாவது.
ஐயா ஒன்பதாவது பாடம்.
சரி சரி, மற்ற பாடங்களை நடத்துவாங்க. நடத்தும் போது நான் சொல்றேன்டா, அது வரும். நடத்தும் போது நான் கண்டிப்பா நான் சொல்றேன்டா.
சுதந்திரன் நீ தானே அதை ஞாபகப்படுத்தணும், இல்லைன்னா நீ தான் நிக்கணும் அடுத்தது. அதை நீயே தான் உங்களுக்கு தெரியுமா பாருங்க. டேய் பேசாதீடா, உங்களுக்கு தெரியுமா பாருங்க. பைத்தான் பிரிண்ட் செயற்குறி என்பது மாறும் நீள செயற்குறிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எடுத்துக்காட்டாகும். அப்படின்னா சொல்றாங்கன்னா பைத்தான்ல பிரிண்ட் செயற்குறு மாறும் நீள செயற்குறிக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. அப்படின்னா அதுவும் இது ஒரே மாதிரியா தான் இருக்கும், இன்னும் சில சில டிஃபரன்ஸ் அப்படியா அந்த மாதிரியான இதுவா இருக்கும். கீழே லாம்டா அல்லது பெயரில்லா செயற்குறிகள் செயற்குறியின் பயன்கள் பாரா. லாம்டா செயற்குறு பெரும்பாலும் சிறு சிறிய மற்றும் ஒரு முறை பெயரில்லாத செயற்குறியை உருவாக்க பயன்படும். அது வந்து ஒரு த்ரீ மார்க் ஒன் மார்க்ல வந்து கேட்கலாம்டா, அது வாய்ப்பு இருக்கு. ஃபில்டர் மேப், அதுக்கப்புறம் பாருங்க, ஃபில்டர் மேப் மற்றும் ரெடியூஸ்டு போன்ற செயற்குறிகளை சேர்த்து லாம்டா செயற்குறிகளாக பயன்படுத்தப்படுகிறது.
ஐயா வந்து வந்தாரா?
ஐயா
ஒரு கம்ப்யூட்டர் வந்த மாதிரி.
அவ்வளோதான் அவ்வளோதான்டா, இதோட முடிஞ்சது.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம்டா, அவர் முடிஞ்சதுனால. ஓகேவா? தேங்க்யூடா எல்லாருக்கும்.
ஆசிரியர் வந்து தனஞ்செழியன் உங்களுக்கு வந்து பைத்தான் செயற்குறிகள் பாடம் எடுத்திருக்கான். எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு வரிக்கும் ஒரு பாடத்தை ரெஃபரன்ஸ் கொடுத்தான் போல இருக்குது. இந்த வரி இந்த பாடத்தில் வருது, அந்த வரி அந்த பாடத்தில் வருதுன்னு ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இருக்குது. தலைமை ஆசிரியர் அன்னைக்கு பிரேயர்ல சொன்னார், என்ன ஞாபகம் இருக்கா? என்ன சொல்ல என்ன சொன்னாரு? அது இல்லடா, உங்களுக்கு திங்க் ஆகிற மாதிரி ஒன்று சொன்னார் பாரு. ஏய் அது கிடையாது, அந்த மாதிரி ஒருத்தன் எழுதுன்னு தான் சொன்னார.
சார் டி கிளாஸ்
பக்கம் ஐம்பத்தி எட்டை பார்க்கவும் எழுதி வச்சுட்டு வந்துக்கிறான்னு சொன்னாரு பாரு. அந்த மாதிரி செம்ம கான்செப்ட் இது. ஏய் முதல் வரி முதல் பாடத்தை போய் பார்த்துக்கோ, ரெண்டாவது வரி பத்தாவது பாடத்தை போய் பார்த்துக்கோ, பார்த்துக்கோ பார்த்துக்கோ பார்த்துக்கோன்னு நம்ம நட நடத்த போறோமா இல்ல? ஆ எழுதுற எழுதுற ஆ நம்ம நடத்த போறோமா இல்ல? ரெஃபரன்ஸ் கொடுக்கறது தான் சரிதான். நான் போறப்ப பார்த்தேன் அப்போ ஒரு பேஜ் நம்பர் சொல்லிதான், கடைசி வரலும் வந்து பார்க்கறேன் அப்பயும் ஒரு பாடத்தை சொல்றான். ம் அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பாடத்துக்கு ஒவ்வொரு ரெஃபரன்ஸாவே இருக்கு. சரி பரவாயில்ல, புக்கில் இருக்கு அப்படிங்கிறதால சொல்லிதான் அவனு என்ன சொன்னான் போல இருக்குது. பைத்தான் செயற்குறிகள் பாடத்தை எடுத்திருக்கான். ம் சரி அவனோட அனுபவத்தை கேட்போம். அவன் எந்த மாதிரி பாடம் எடுக்கிறதுக்கான அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டுட்டு அடுத்து அவனுக்கு பிடிச்ச ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம்டா. சொல்ற தனஞ்செழியன் வகுப்பு எடுத்ததுக்கான அனுபவம்.
எந்த பழக்கமும் இல்லைங்க சார்.
ஆ ஆ
ஏற்கனவே ரெண்டு மூணு வாட்டி தடவை அந்த பேசியிருக்கேன்.
ஆ ஆ
ஓரளவு அசிங்கப்பட்டு இருக்கேன்.
ம்
இருந்தாலும் நல்லா தான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முயற்சி பண்ணேன். அன்றைக்கி சொன்ன மாதிரி தான் சார், என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் இது பண்ணேன். அது இவங்களுக்கு புரிஞ்சுதா அது போய் அவங்களுக்கு சேர்ந்ததான்னு தெரியல.
ம்
கண்டிப்பாக சேர்ந்துருக்குன்னு நன் நினைக்கிறேன் சார். நிறைய பேர் சொல்ல வந்த கண்டென்ட்டை என்னால் சொல்ல முடியல கொஞ்சம்.
ம்
இருந்தாலும் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருந்தது. கொஞ்சம் பயம் இருந்தது.
பயம் இல்லாதப்ப ஏன் தடுமாற்றம்னு சொல்றது நமக்கு புரியலையா?
நடத்தும் போது ஒன்றும் இல்லைங்க சார். அவங்க குறுக்கு குறுக்க பேசும்போது நீ நீங்கள் உங்களுக்கு வந்து பழகிட்டு இருக்கும் சார். ஆசிரியர் இதுவே ஒரு புதுசாக வந்து நடத்துறதுனால பாடம் எழுதுறது கிடையாது சார். ஸ்பீச் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அது ஒரு ரெண்டு மூணு ஸ்பீச் தான். நான் நிறையலாம் எந்த பாஸ் எந்த நிகழ்ச்சியிலையும் சேர்ந்துருக்க மாட்டேன். இருந்தாலும் சரி இதில் வந்து கண்டிப்பாக எழுதாமா நான் இருந்தும் நிறைய கண்டென்ட் தேடினேன் சார்.
ம்
அப்புறம் தான் சரி இதோட முடிச்சுக்கலான்ட்டு முடிச்சுக்கிட்டேன்.
மற்றவங்களோட அனுபவத்தை நம்ம சொல்ல முடியாது. அவன் சொன்னால நீங்க உங்களுக்கு அனுபவம் இருக்கு. மற்றவங்க நம்ம எப்பயுமே மற்றவங்களோட அனுபவம் எப்படின்னு குறிப்பிட்டே சொல்ல முடியாது. அது வந்து நாம் விலகி போகிறதுக்கு நாம் ஒரு சாக்கு தேடிட்டே இருக்கோம். உனக்கு என்னப்பா உங்க வீட்டில் இது இருக்கு, அவனுக்கு என்னப்பா அது இருக்குன்றோம்ல, அந்த மாதிரி கான்செப்ட். நம்ம என்ன நிலையோ அதை மட்டும் தான் பார்க்கணுமே ஒழிஞ்சு, நீங்களாம் நடத்துருவீங்க, நீங்க ஆசிரியருங்கிறது எத்தனையோ பேர்கள் பண்ண முடியாததுதான் என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து நம்மளோட நிலையை மட்டுமே தான் இது பண்ணணுமே ஒழிஞ்சு யாரையும் நம்ம இது பண்ணி பண்ணக்கூடாது. சரி, பரவாயில்ல. அது கருத்துக்கள்லாம் அந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து மேடையில் நிற்கிறப்ப வந்து பார்த்தோன்னா நாம் நினச்சிட்டு வரது ஒன்றா இருக்கும். இப்போ பயமே இல்லை எனக்கு வந்து கண்டென்ட் டெலிவரி பண்ண முடியல அப்படின்னா ஒரு சின்ன தயக்கம் தான் அது. முதல்ல நம்ம வந்து பயப்படணும்னு சொல்லிட்டு இதுவாயிடுன்றதுக்காக சொல்லாமல் சொல்லிட்டு அப்புறம் ஆனால் கண்டென்ட் டெலிவரி பண்ண முடியல, ஆனால் கொஞ்சம் பயங்கிறதுலாம் மாறுதலாக இருக்குது. சரி, பரவாயில்ல, எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல. கண்டிப்பாக பழக பழக எல்லாமே நமக்கு ரொம்ப இலகுவாக பழகப்பட்டதாக மாறிடும். சரி, உனக்கு பிடிச்ச ஆசிரியர் பற்றி எங்களோட பகிர்ந்துக்கோ.
எனக்கு எல்லா ஆசிரியருமே பிடிக்கும் சார்.
அப்படியா? சரி, எல்லா ஆசிரியரும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ என்ன பண்ண போறோம்னா, இப்போ எல்லா பேரும் சொல்ல போறான்னு நினைக்கிறேன். அப்படிதானே?
கண்டிப்பாக
கண்டிப்பா சொல்ல. ஒன்னாம் வகுப்புல எடுத்த
அவ்வளோலாம் ஞாபகம் இருக்காது சார். மூணு வருஷம் நாலாவதுல இருந்து.
அதுதான் நம்ம அது அதான் சொல்றேன்.
ஆனால் ஒரு ரெண்டு மூணு டீச்சர் பேர் வேணா ஞாபகம் இருக்கு சார். களவாணி டீச்சர்.
அதுதான் சரியா? சரி, பரவாயில்ல. நம்ம எல்லாருக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டியதுதான். கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில ஒரு ஆசிரியர் நம்ம இது பண்ணியிருப்போம்.
அப்படி இல்லைங்க சார், எல்லார்கிட்ட இருந்து ஒன்று ஒன்று நான் கற்றுக்கிட்டேன் சார்.
அதனால கேட்டது எல்லா ஆசிரியர் எல்லா எல்லா மாணவர்களும் எல்லா மாணவர்களும் அதே நிலை தான்.
அதனால எல்லா ஆசிரியர்கிட்ட இருந்தும் ஒன்று ஒன்று.
சரியா? அது நல்ல விஷயமோ கெட்ட விஷயமோ ஒவ்வொரு நாளும் ஒன்று கற்றுட்டு தான் இருக்கும். சரி, பரவாயில்ல. தனஞ்சயனுக்கு இது வரைக்கும் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் பாடம் எடுத்த அனைத்து ஆசிரியரும் அவனுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டான் ஒன்றாம் வகுப்புல இருந்து. அதனால அவங்க எல்லாருக்கும் நம்ம சார்பில் கண்டிப்பா சரிடா. இன்னைக்கு வந்து ஒரு நாள் ஆசிரியராக இருந்து பைத்தான் செயற்குழுல பாடம் எடுத்த தனஞ்சயனுக்கு நம்ம இந்த அடுத்து.